தமிழ்நாட்டில் இந்த பகுதிகளுக்கு மட்டுமே கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். பகலில் வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு காலை மற்றும் பகல் நேரங்களில் மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. இரவு நேரத்தில் ஏதேனும் சில இடங்களில் மட்டும் ஒரு மிதமான மழை இருக்கும். மற்றபடி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். அதிக மழை பொழிவை எதிர்பார்க்காதீங்க. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா மிதமானதுலேருந்து கனமழை வரை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர். இந்த மூன்று மாவட்டங்களில் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்ற மாவட்டங்கள் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள், நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழையினுடைய தீவிரம் வெளுத்து வாங்கும். நீலகிரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவையும் எதிர்பார்க்க முடியும். தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களில் நமக்கு மழை பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். ஏற்கனவே நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, தினமும் எங்களுக்கு மழை வந்துகிட்டே இருக்கு தேனி மாவட்டத்தில், எப்பொழுது இந்த மழை வந்து முடிவுக்கு வரும்? திராட்சை விவசாயிகள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க, எங்களுக்கு மழை எப்பங்க முடிவுக்கு வரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதம் இறுதி வரை மற்றும் ஜூலை முதல் வாரம் வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு தேனியில மழை வந்துகிட்டே தான் இருக்கும். மழை சற்று முழுமையா ஓய்வு கொடுக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால நமக்கு இடைவிடாம ஓய்வு கொடுக்காமல் மழை பொழிவு வந்து கொண்டே தான் இருக்கும் ஒவ்வொரு நாளும். பகுதியான நேரம் ஓய்வாக இருந்தாலுமே கூட இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு மழை வரலனாலுமே கூட ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரமாவது விட்டு விட்டு பரவலாக மழை வந்து கொண்டே தான் இருக்கும். தென்காசி மாவட்டங்களிலும் அவ்வப்போது சாரல் மழையும் சில நேரங்களில் கனமழையும் பதிவாகிறோம். குமரி மாவட்டங்களில் மிதமான மழை தொடர்ந்து சாரல் மழையாக மிதமான மழையாக பதிவாகிட்டே இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமும் பகல்ல வெயில் காணப்படும். இரவுல வந்து பகுதியான மழை தான். எல்லா இடங்களுக்கும் கனமழை தீவிரமாகாது. சில இடங்களில் மட்டுமே அந்த பரவலாக அந்த மழை பொழிவுங்கிறத எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்கள் சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளை நமக்கு அதிக தீவிரமான மழை, ஒரு மிக கனமழை, அதிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இங்கேயுமே நம்ம தமிழக கடலோர மாவட்டத்தில் ஒரு மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கர்நாடகாவில் மிக அதிகப்படியான மழை பொழிவு பதிவாக போது மேட்டூருக்கும் நீர் வரத்து தொடர்ந்து அதிகரிக்க போகுது. ஏன்னா அங்கே வந்து அதிக கனமழை இருபது சென்டிமீட்டர்லேருந்து முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தமிழ் கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளில் ரொம்ப தீவிரமான ஒரு தென்மேற்கு பருவமழையை இனி வரும் நாட்களில் பார்க்க போகிறோம். அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீர் அளவு அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.